மூத்த பத்திரிகையாளர் திரு PRIYAN நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் திரு PRIYAN.
வணக்கம் சார்.
வணக்கம். இப்ப தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானத்தை முன்மொழிந்திருக்கிறார். அனைத்து கட்சி கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இதனுடைய அழுத்தம் மத்திய பாஜக தரப்புல இருந்து எப்படி எதிரொலிக்கும்னு நாம பார்க்கலாம்.
இல்ல, மத்திய பாஜகவை பொறுத்த மட்டும் அவங்க இது சம்பந்தப்பட்ட எந்த விதமான ஒரு வேலைகளும் ஆரம்பிக்கல. அதுக்கு முன்னாடியே வந்து அவசரப்பட்டு தமிழ்நாடு வந்து ஒரு அரசியல் ரீதியா இந்த பிரச்சனையை மாத்துறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பாஜக தரப்புலேருந்து சொல்றாங்க. பட் ஆனா அது வந்து உண்மை இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஓராவது வருஷம் வந்து எண்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் மூலமாக இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி போட்ட ஒரு விஷயம் வந்து இருபத்தாறாம் வருஷம் நடந்தே தீரணும். தொகுதி மறுசீரமைப்பு அல்லது மறு வரையறை என்பது காலத்தின் கட்டாயம். ஏன்னா ஏறி ஏறிக்கொண்டிருக்கிற மக்கள் தொகைக்கேற்ப பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் வந்து வந்தாக வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால கண்டிப்பாக இது பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால அப்படி பண்ணும்பொழுது தமிழ்நாட்டுக்கு அநீதி இழைக்கப்படக்கூடாது என்பதுதான் நம்முடைய நோக்கமா இருக்கு. இதே ஐநூத்தி நாற்பத்தி மூணு மெயின்டைன் பண்ணும்போது அதுல இருக்கிற செவன் பாயிண்ட் டூ பர்சன்ட் முப்பத்தொன்பது எண்ணிக்கை அது நம்ம தமிழ்நாட்டுக்கு இருக்கு. இதுலேயே அவங்க ஏத்தினாங்கன்னா எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு ஏத்தினாங்கன்னா அது வந்து அதுல seven point two percent Tamil Nadu இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு முறைகள்ல வந்து அவங்க வந்து இந்த தொகுதிகளை வந்து மறுவரையறை பண்ணினாங்கன்னா அதுல எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஆனால் மக்கள் தொகை அடிப்படையில் பண்ணினாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு குறையாது அப்படின்னு சொல்றது வந்து சரியான ஒரு காரணம் இல்லை. மற்றவங்களுக்கு ஏறும், வடக்குல இருக்கிற மாநிலங்களுக்கு ஏறும் அப்படின்னா வடக்குல வந்து அரசியல் அதிகாரம் வந்து வடக்குல இருக்கிறவங்களுக்கு வந்துடும். அப்புறம் சவுத்து வந்து பாதிக்கப்படும் பொழுது சவுத்துல வந்து பலவிதமான சட்டங்களை அமல்படுத்தினாங்கன்னா தெ தெற்குக்கு வந்து ஒரு அரசியல் ரீதியான ஒரு குரல் வந்து எடுபடாது. ஸோ அதிகப்படுத்தினாலுமே அதுல ஒரு ஆபத்து இருக்கு. அதனால வந்து மக்கள் தொகை அடிப்படையில் இல்லாம ஏற்கனவே இருக்கிற அந்த ப்ரோரேட்டான்னு சொல்கிற அந்த விகிதாச்சாரம் இருக்கு இல்லையா, ஐநூத்தி நாற்பத்தி மூணுல ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்ட் தமிழ்நாடு இப்போ இருக்கு. அதே மாதிரி நீங்க எவ்வளவு ஏத்துறீங்களோ அதுல ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்ட் கொடுத்துடணுன்றதான் பாயிண்ட். ஆனா மக்கள் தொகை அடிப்படையில பண்ணக்கூடாது, பண்ணினா தமிழ்நாட்டுக்கு அநீதி நடக்கும் என்பதுதான் இன்னைக்கு போட்டிருக்கிற தீர்மானத்தோட அடிப்படையான விஷயமா இருக்கு. முடிஞ்சா இதை முப்பது வருஷம் தள்ளி போடுங்கன்னு சிஎம் சொல்றாரு. ஆனால் அது தள்ளி போட முடியுமா என்பது ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயம். ஏன்னா ஏறிக்கொண்டிருக்கிற மக்களுக்கு ஏற்ப மக்களவையில பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அது கொடுக்கும்போது எந்த மாநிலத்துக்கும் அநீதி நேரக்கூடாது என்பதுதான் நம்முடைய வேண்டுகோளா இருக்கு. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான அநீதியும் நேரக்கூடாது என்பதுதான் முதல்வரோட சர்வ கட்சிகளோட எதிர்பார்ப்பா இருக்கு ஆக்சுவலா.
நன்றி திரு PRIYAN, இணைப்பிலிருந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.